ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. நம்ம வாழ்க்கையில் யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்களெல்லாம் வந்து உண்மையானவங்க, இவங்க தான் உண்மையான நண்பர், இது என் உசுறு அப்படின்னாலாம் வந்து நினைப்போம். ஆனால் அவங்க கூட நீண்ட தூரம் பயன் ப பயணம் பண்ணும்போது தான் தெரியும் அது வந்து நல்ல நண்பர்களா இல்லை வந்து விஷமானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கு இந்த ஒரு குட்டி ஸ்டோரி வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஒரு வயதானவர் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்துட்டு இருக்கிறாரு. அது செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாருங்க. அவர் பார்க்கும்போது அதை வந்து நம்ம காப்பாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி விடுறாரு. காப்பாற்றி விட்டுட்ட பிறகு அந்த பாம்பு இவருக்கு வந்து நன்றி சொல்லிட்டு போகுதுங்க. அப்போது அப்போ அந்த பாம்பு வந்து நன்றி சொல்லவே இது என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு அதுக்கு டெய்லியும் வாசப்படியில் வந்து அதுக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாம் வைக்கிறாருங்க. டெய்லி இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வந்து இதுக்கு ஊட்டி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக அது ஊட்டும் போது தான் அது வந்து அவரை வந்து கடிச்சிடுச்சுங்க. அப்போ அவர் ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, நான் உனக்கு உதவி தானே பண்ணேன், நான் உனக்கு நான் காப்பாற்றி விட்டேன், டெய்லி உனக்கு சாப்பாடு வச்சுட்டு இருக்கேன், என்ன போய் கடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கேட்கும்போது அந்த பாம்பு சொல்லிச்சு, என்னோட குணம் வந்து கடிக்கிற குணம், என்னை நம்பினது அது உன்னோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சாங்க. பார்த்தீங்களா, எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்லதை வந்து கெட்டவங்களுக்கு செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக அதை வந்து நினச்சிக்கிட்டே அவர் வந்து உயிரை விட்டுட்டாருங்க. பார்த்தீங்களா, நம்மளுடைய வாழ்க்கையில கூட அந்த மாதிரி தான் நம்ம பழகுறது வந்து தீயவர்கள் கூட பழகிட்டு ஐயோ இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, என்னை கடிச்சிட்டாங்களே, என்னை வந்து இந்த மாதிரி துன்புறுத்திட்டாங்களே, என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம துன்புறதை விட நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து சரியானவங்க கிட்ட வந்து நம்ம பழகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.